அதுக்கப்புறமா பார்த்தா குமார்னு ஒரு பையன் படித்தான், அவன் இன்றைக்கும் ஏசிஎம் கிட்டே இருக்கான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சவுத்தில் ஒரு பிக் இண்டஸ்ட்ரியல்ஸ் கிட்ட 7-8 பேர் இங்கேருந்து நாங்கள் கொண்டு போய் விடைபெறுகிறேன்.
வீடியோ மட்டும் எடுங்க, டக்குன்னு கேட்டு போயிடலாம்.
அதுவும் வந்து எஸ்ஐசிக்கு தான் சாத்தியம்னு நினைக்கிறேன். அவருக்கு நேரம் கொடுக்கல, ஆனா எழுந்திருச்சு வந்து சொல்லிட்டு போறார், பார்த்துக்கங்கன்ட்டு. அவரும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அப்ப இது பாய்ஸ் அப்படின்னு சொல்லுவாருன்ட்டு. இந்த வாய்ப்பெல்லாம் வந்து கோபாலகிருஷ்ணன் சார் போஸ்ட் கோவிடுடைய சுச்சுவேஷன் வந்து இன்னைக்கு அப்படி. Next
இல்லை, நான் அடுத்தடுத்து போகாமல்
மிஸ்டர் ஜாகிர் சார்.
ஸ்டாலின் என்னோட ஸ்டாலின். ஒரே கலைஞரோட பையன் பேர் ஸ்டாலின்கிறதே வந்து அவர் அந்த ஜோசப் ஸ்டாலின் மச்சான் மச்சான் சொல்லி சந்தோஷமாக அனுப்பிடுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். சப்ஜெக்டுக்கு வந்துடுறேன். நான் பெரிய எதிர்பார்க்கல நான் பேச. 11th year SSLC முடிச்சுட்டு வந்துருச்சு. ஏன்னா அந்த மெயின் ரோட்லாம் நம்ம ரோடு தான். இந்த பைத்த ஓஎம்ஆர் ரோடு இருக்குத, இது நம்ம காலேஜ் வழியாக தான் போகும். அந்த அளவுக்கு கேம்பஸ் வந்து ஹெட் மாஸ்டர் ஃபஸ்ட் இப்போ உள்ள மாதிரி கிடையாது. இந்த ஹாஸ்டல் நாங்கள் படித்த டெக்னிக்கல் இன்ஸ்டியூட் ஹாஸ்டல்லாம் 25லேருந்து 2000 வரைக்கும் கொஞ்சம் தொடர்பில் தான் இருந்தேன் இன்ஸ்டியூட்டோட.
சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க சார்.
அவர் எனக்கு சீனியர் தான். மாரி.
இங்கே முடிச்சார். எந்த பேட்ச்?
2005 பேட்ச்.
அவரை மாறி மாறி தானே?
மாரி.
கேட்டு
இல்லை, அவர் ஷிப்பிங்கில் இருக்கார்.
ஷிப்பிங். 2005 பேட்சா? 2005, 2005.
2005 பேட்ச். Super senior. இல்லை, பொறுப்பு அந்த அளவுக்கு இல்லை. நானும் வெளியே போய் போஸ்டிங்கில் இருக்கார். நீங்கள் அவர் டச் பண்ணீங்கன்னா அவரை கேட்டுக்கலாம்.
அண்ணா, சிரிங்கண்ணா, போட்டோண்ணா இது.
Wait, wait, wait.